வணக்கம். பார்ட் 2 சப்ஜெக்ட்ஸை பற்றி நம்ம லேர்ன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், கண்காட்சி, பிரதர்ஷனி. தர்ஷன் அப்படின்னாலே தரிசனம், தரிசனம் சொல்லுவோம், விசுவலைஸ். ஸோ காட்சி, கண்காட்சி, எக்ஸிபிஷன். எக்ஸிபிஷன் அப்படின்னா கண்காட்சி. ஹிந்தியில் பிரதர்ஷனி, பிரதர்ஷனி. நெக்ஸ்ட்டு பாருங்கள், வியாபார். வியாபாரம் தானே நம்ம சொல்லுவோம், ட்ரேடு. ஸோ இங்கே வந்து என்னதுன்னா காமர்ஸ்க்கு வந்து வாணிகம் சொல்லுவோம். ஸோ வியாபார், வியாபார். நெக்ஸ்ட்டு பூகோல். பூகோல் அப்படின்னா ஜியாகிரஃபி, நிலவியல், லேண்டை பற்றி பேசுகிறது. நெக்ஸ்ட்டு இதிகாஸ். இதிகாசம்னு சொல்லுவோம் ஹிஸ்ட்ரிக்கு, வரலாறு. ஸோ இதிகாஸ், இதிகாஸ். நம்ம இதிகாஸ்னு ஒரு 5 இயர்ஸ் பேக் வந்து தூர்தர்ஷன்லேயே அதெல்லாம் தெரில, இதிகாஸ்னு ஒரு ஸ்டோரி, ஹிந்தி ஸ்டோரி சூப்பராக இருக்கும். அது இப்போ இல்லை.